குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் பதினைந்தாயிரத்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
வணக்கம். மற்றொரு உண்மை அலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தென்பகுதி வேட்பாளர்களுக்கு அளிக்கும் வாக்கு எமது தலையில் மண்ணள்ளி போடும் செயல் என்று தமிழ் பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாவனா அரியநேத்திரன் தெரிவித்தார். வவுனியாவில் இடம்பெற்ற பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி தேர்தல், அதாவது ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரித்து இடம்பெற்ற அந்த கூட்டத்தின் போது அந்த விடயத்தை சொல்லியிருந்தார். இன்று பரவலாக பேசப்படுகின்ற மூன்று தென்பகுதி ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் அளிக்கப்படுகின்ற வாக்கானது எங்களுடைய தலையில நாங்கள் மண்ணை அள்ளி கொட்டுவதற்கு சமமாகவே இருக்கும் என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. இதில் சஜித் பிரேமதாசா ஆயிரம் பன் சாலைகளை கட்டுவதாக தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில ஜாரோ ஒரு கட்சி கூறுகின்றது என்பதற்காக நீங்கள் அவருக்கு அளிக்கின்ற வாக்கானது பன்சாலைக்கு வைக்கின்ற ஒவ்வொரு கல்லாகத்தான் இருக்கும். ஆகவே ரணில் விக்ரமசிங்கவிற்கு நீங்கள் அளிக்கின்ற வாக்கானது இருக்கின்ற நிலங்களை இன்னும் இழந்து செல்வதாகவே அமையும். ரணில் விக்ரமசிங்கவிற்காகவே ஒரு கட்டமைப்பாக, ஒரு தேசமாக, ஒரு இனத்தின் விடுதலைக்காக இருந்த எம்மை சிதைத்த பெருமை வந்து அவருக்குத்தான் சாரும் என்றதை சொல்லியிருந்தார். அதே போல அனுரகுமார திசாநாயக்கவை எமது இணைந்த வடக்கு கிழக்கு பிரித்தவராக இருக்கின்றார். இவ்வாறானவர்களை தென்பகுதியில இருந்து அழைத்து வந்து மாலை போட்டு பொன்னாட போர்த்தி வரவேற்கின்ற ஒரு வெட்கம் கெட்ட சமூகமாக நாம் மாறி வருகின்றோம். எனவே இந்த பொது கட்டமைப்பு ஊடாக ஒரு செய்தியை சொல்வதற்காகவோ நாங்கள் வந்திருக்கின்றதே தவிர ஒரு ஜனாதிபதியாக வருவதற்கு அல்ல, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அந்த கதிரியை தட்டி படிப்பதற்காகவும் அல்ல, ஈழ மண்ணில் இழந்த உரிமைகளை மீட்பதற்காகவும் நாங்கள் நாங்களாகவே இருக்கின்றோம் என்பதை சர்வதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் தென்னிலங்கைக்கும் ஏன் ஒன்பதாவது ஜனாதிபதியாக வர இருக்கின்றவருக்கும் அந்த தகவலை நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். எங்களுடைய வடக்கு கிழக்கில் ஒரு இனமாக ஒரு தேசமாக ஒன்றிணைந்த கட்டமைப்புக்குள் சமஷ்டி எங்களுடைய வடக்கு கிழக்கில் ஒரு இனமாக ஒரு தேசமாக ஒன்றிணைந்திருக்கின்ற இந்த அடிப்படையில் ஒரு தீர்வை பெறுவதற்காக எங்களுடைய இனம் ஒன்றிணைந்து தனது ஆதரவை தெரிவிக்கின்றது என்கின்ற ஒரு செய்தியை நாங்கள் அவர்களுக்கு சொல்லி இருக்கின்றோம். இந்த பதிமூன்று நாட்களுக்கு போல போலியான செய்திகள் அவரை பற்றி என்னை பற்றி வந்திருக்கலாம் என்று சொல்லி தமிழ் பொது வேட்பாளர் பாவனா அரியநேத்திரன் சொல்லியிருந்தார். இருபதாம் திகதி கூட அரியநேத்திரன் இவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார், அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார் என்ற செய்தி கூட இந்த சமூக வலைதளங்களிலூடாக வெளிவரலாம். ஆனால் நான் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் உடன்பட போவதில்லை. ஆகவே நீங்களும் போடுகின்ற புள்ளடியானது எமது இனத்தின் புள்ளடி, எமது விடுதலைக்கான புள்ளடி, எமது மண்ணுக்கான புள்ளடி, எமது மீட்புக்கான புள்ளடி என்பதை நன்கு உணர்ந்து செயல்படுங்க என்ற ஒரு விடயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சொல்லியிருந்தார். ஆகவே தொடர்ச்சியாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்தில் ஒரு ஒத்துழைப்போடு நல்கி அவர் தன்னுடைய முழுமையான ஆதரவை செலுத்தி வருகின்ற, இல்லாட்டி ஆதரவினை தெரிவித்து வருகின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கே சிவஞானம் ஸ்ரீதரனை பார்க்கக்கூடியதாக இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் பல பேர் சொல்லுகின்றார்கள். சரி, இது இப்படி இருக்க ஜனாதிபதி தேர்தல் மூலம் பல வருடங்களுக்கு முன்னாக தூக்கி எறியப்பட்ட பதிமூன்றாவது திருத்தத்தை வலியுறுத்தவில்லை என்று சொல்லியும் ஒரு சமஷ்டி முறையிலான தீர்வை வலியுறுத்துவதாகவும் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் விந்தன் தெரிவித்திருந்தார். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு கோரும் வகையில் இடம்பெற்ற இந்த ஊடக சந்திப்பில் தான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். வடக்குக்கும் படையெடுக்கும் தென்னிலங்கை வேட்பாளர்கள் தற்போது பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பில் பேசுகின்றார்கள். எங்களுக்கு இந்த பதிமூன்று தேவையிலே எங்களுக்கு தேவையானது வடக்கு கிழக்கு இணைந்த மாநில சுயாட்சியை, அதனை கோருவதற்கு தகுதியுடையவர்கள் நாங்கள். ஏனென்று சொன்னால் இந்த நாட்டை ஆண்ட மூத்த குடி இதனை மகாவம்சமே கூறியிருக்கின்றது என்ற ஒரு விடயத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சரி, இது இருக்கட்டும். அப்படியே வவுனியாவில் இடம்பெற்ற தமிழ் பொது வேட்பாளருடைய தேர்தல் பிரச்சாரம் சார்ந்தும் அங்கிருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவு, அங்கிருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் ஆதரவு என்பது அதிகளவிலாக நிரம்பிக் கொண்டு போகின்ற இந்த நிலையில் வவுனியாவில் இடம்பெற்ற தமிழ் பொது வேட்பாளர் பாவனா அரியநேத்திரனுடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் வருகை தந்து கண்காணித்திருக்கிறார்கள். இந்த குறித்த பிரச்சார கூட்டமானது வவுனியா குருமன்காடு கலைமகள் விளையாட்டு மைதானத்தில் கடந்த எட்டாம் தேதி இடம்பெற்றிருந்தது நேற்றைய தினம். இதன்போது தேர்தல் பிரச்சார செயற்பாடுகள் மற்றும் கலந்து கொண்ட மக்களுடைய செயல்பாடுகள் தொடர்பிலும் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் அவதானம் செலுத்தியுள்ளனர். அத்துடன் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்களுடன் கலந்துரையாடி கூட்டம் தொடர்பில் தகவல்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். மேலும் அவர்கள் புகைப்படங்களையும் எடுத்துக் கொண்டதுடன் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அரசியல்வாதிகளாலும் ஜனாதிபதி வேட்பாளராலும் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் தொடர்பிலும் அவர்கள் குறிப்புகளை எடுத்துக்கொண்டதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கின்றது. இது ஒரு பக்கம் இருக்கின்றது. இன்னொரு பக்கம் போனால் தமிழ் தேசிய நிலைப்பாட்டின் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதில் உறுதி என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய அரசியல் பயணத்தையும் அது சார்ந்த பணிகளையும் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் நின்றுதான் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையிலேயே காலத்தின் தேவை உணர்ந்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் நிலைப்பாட்டில்தான் உறுதியாக இருப்பதாக சொல்லியிருக்கிறார். நாட்டினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினால் இலங்கை தமிழ் அரசு கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாவனா அரியநேத்திரன் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக அறிவித்திருக்கும் நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரிக்கும் நிலைப்பாடில் தான் உறுதியாக இருப்பதாக ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி லண்டனுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த ஸ்ரீதரன் அங்கு முதலாவது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் உமா மகேஸ்வரன் உள்ளடங்களாக பல்வேறு தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடல்களை முன்னெடுத்திருந்தார். அதன் ஓரங்கமாக இரு தினங்களுக்கு முன்னர் பிரித்தானிய வாழ் புலன் பெயர் தமிழர்களுடைய ஏற்பாட்டில் அங்கு நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றிய ஸ்ரீதரன் ஈழத்தமிழர்களை மையப்படுத்திய தமிழ் பணியாற்றுவதற்காகவே தான் இணைந்து கொண்டதாகவும் தமிழ் தேசிய அரசியல் நீரோட்டத்தில் இனத்தின் இருப்புக்காகவும் இறைமைக்காகவும் அரசியலுக்காக பணியாற்றுவதற்காகவே தான் இணைந்து கொண்டதாக சொல்லியிருந்தார். தன்னுடைய அரசியல் பயணமாகவும் பயணத்தையும் அது சார்ந்த பணிகளையும் அதே தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் நின்றுதான் எமது மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் இறுதி வரை இந்த கொள்கைகள் பிறழ்வற்று பயணிக்க தலைப்பட்டுள்ளேன் என்று சொல்லியிருந்தார். அது மாத்திரமின்றி அதன் அடிப்படையிலேயே காலத்தின் தேவையுணர்ந்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க நிலைப்பாட்டிலும் தான் உறுதியாக இருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். இப்படி இது சார்ந்து ஜனாதிபதி தேர்தல் சார்ந்து ஒன்பதாவது ஜனாதிபதி யார் என்று சொல்லி அது சார்ந்து எங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களோடு ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த நிலையில தான் ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடர் இன்றைய தினம் ஆரம்பமாகி இருக்குது. இலங்கையின் நல்லிணக்க பொறுப்பு கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்துதல் என்ற தலைப்பிலான ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தில் தற்போது வரையிலான உள்நாட்டு மனித உரிமைகள் நிலைமைகள் தொடர்பில் அமர்வின் முதல் நாளான இன்று விவாதம் நடைபெறவுள்ளது. பிற்பகல் பன்னிரண்டு முப்பதுக்கு இலங்கை அதாவது இலங்கைக்கு குறித்த விவாதம் நடைபெறவிருக்கின்றது. இலங்கையின் மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான நிலைமைகள் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் எழுத்து மூலமான விரிவான அறிக்கை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அதனை அடிப்படையாக கொண்டு முதல் நாளில் விவாதம் நடைபெற இருக்குது. இந்த நிலையில் இலங்கை அரசாங்கம் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பிலான தீர்மானத்தினை நிறைவேற்றுவதற்கான பிரேரணையை முன்னகர்த்த வேண்டாம் என கோரியிருக்கிறது. இந்த விவாதத்துக்கு பின்னர் இலங்கையின் மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான நிலைமைகள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு இணையான நிகழ்வு ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதேபோல இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகரின் அறிக்கைக்கு ஜெனீவாவுக்கான இலங்கையின் வதிவிட பிரதிநிதி கிமாலினி அருணாத்திலக பதிலளித்து உரையாற்றியதோடு விவாதங்கள் மற்றும் இணை நிகழ்வுகளும் பங்கேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. நாட்டில் பல்வேறுபட்ட பிரச்சினைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் தேர்தல் பிரச்சாரம் என்பது இப்பொழுது முதன்மையாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாகவும் நாட்கள் இன்னும் சொற்ப நாட்களே இருக்கின்றன என்று சொல்லுகின்ற நிலை வந்திருக்கின்றது. இந்த நிலையில் ஒவ்வொரு வேட்பாளர்களும் தங்களுடைய பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இதில் முக்கியமாக நான்கு வேட்பாளர்கள் சார்ந்து பேசப்படுகிறது. ஒன்று தமிழ் பொது வேட்பாளர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவர்கள் சார்ந்து இவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் என்பது ஆங்காங்கே சூடுபிடித்து காணப்படுகின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது நாட்டினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி ஜார் என்பதை. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.